வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அணையா விளக்கு போராட்டம் இன்றும் உணர்வெழுச்சியாக நடைபெற்றுள்ளது. மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரின் விஜயத்தை முன்னிட்டு கவன ஈர்ப்பு நடவடிக்கையொன்று திருகோணமலையில் நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதி தமிழர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதை ஏற்க முடியாது என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். செம்மணி போராட்டத்திற்கு வந்த அரசியல்வாதிகள் அந்த இடத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்றலில் தமிழின படுகொலையை வெளிப்படுத்தும் முகமாக பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது. நுவரெலியாவில் குடிபோதையில் பயணியொருவரை உந்துருளியால் மோதிவிட்டு நபரொருவர் தப்பிச் சென்றுள்ளார். பிரித்தானிய அரசு சமீபத்தில் வெளியிட்டுள்ள ஆவணம் ஒன்று பிரித்தானியர்கள் தங்கள் சொந்த மண்ணில் போருக்கு தயாராக வேண்டும் என எச்சரித்துள்ளது. தென்கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய விமானப்படை நடத்திய தாக்குதலில் பதினேழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
தொடர்வன விரிவான செய்திகள். செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற அணையா விளக்கு போராட்டம் இன்றும் உணர்வெழுச்சியாக நடைபெற்றுள்ளது.
செம்மணி படுகொலைக்கு நீதி கோரி முன்னெடுக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதி நாளான இன்று பெருமளவிலான மக்கள் பங்கேற்புடன் உணர்வெழுச்சியாக நடைபெற்றுள்ளது. மக்கள் செயல் அமைப்பின் ஏற்பாட்டில் அணையா விளக்கு போராட்டம் எனும் தொனிப்பொருளில் சர்வதேச நீதி கோரி நேற்று முன்னாள் திங்கட்கிழமை ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் இரவு பகலாக நடைபெற்று மூன்றாவது நாளாக இன்று மிகவும் எழுச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று காலையில் அகவணக்கம் செலுத்தி மலரஞ்சலி செலுத்தப்பட்டு தொடர்ந்தும் அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்தில் மத தலைவர்கள், பொதுமக்கள், அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டிருந்தனர். இறுதி நாள் போராட்டமாக நடைபெற்ற இன்றைய போராட்டத்தில் வடக்கு கிழக்கிலிருந்து பெருமளவானோர் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐக்கிய நாடுகள் சபையின் ஆணையாளர் இன்றைய நாள் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்திருந்த நிலையில் பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். மேலும் அணையா விளக்கு போராட்டத்தின் இறுதி நாளான இன்று மகஜர் ஒன்றும் ஆணையாளரிடம் கையளிப்பதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சிவப்பு மஞ்சள் கொடிகள் அணியப்பட்ட அந்த.
மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் விஜயத்தை முன்னிட்டு கவனஈர்ப்பு நடவடிக்கை ஒன்று திருகோணமலையில் நடைபெற்றுள்ளது.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகரின் திருகோணமலை விஜயத்தை முன்னிட்டு அவரை வரவேற்கும் முகமாகவும் வடகிழக்கு மாகாணங்களில் வாழும் தமிழ் மக்களின் அவசரமான மனித உரிமை நிலைமைகள் மற்றும் குறைபாடுகளை அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்லவும் அமைதியான கவனஈர்ப்பு நடவடிக்கை ஒன்று இன்று திருகோணமலையில் நடைபெற்றுள்ளது. குறித்த நடவடிக்கையினை பாதிக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்கம், சிவில் அமைப்புகள் மற்றும் வடகிழக்கு சமூக இயக்கம் என்பன இணைந்து ஏற்பாடு செய்துள்ளனர். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டுர்க் இன்று திருகோணமலைக்கு விஜயம் செய்துள்ள நிலையில் அவருடைய கவனத்தை ஈர்க்கும் முகமாக யுபிலி மண்டபத்தின் முன்பாக காலை எட்டு மணியளவில் பாதிக்கப்பட்ட சமூகங்கள், குடிமைப்பூர்வ அமைப்புகள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் இணைந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்ற இன அழிப்பை விசாரித்து குற்றவாளிகளை வழக்குபூர்வமாக தண்டிக்க ஒரு சர்வதேச குற்றவியல் நீதித்துறை முறைமை அமைக்கப்பட வேண்டும். செம்மணி, கொக்கு தொடுவாய் உள்ளிட்ட இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட கூட்டு மனித புதைகுழி விடயம் தொடர்பாக சர்வதேச நீதிமன்றம் மற்றும் நிபுணத்துவ குழுக்களுக்கு அணுகுவதற்கான அனுமதி வழங்கப்பட வேண்டும். இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கும் அல்லது சர்வதேச நீதிமன்றத்திற்கும் போர்க்குற்றங்கள், மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இன அழிப்பு குற்றங்கள் ஆகியவற்றுக்காக பரிந்துரை செய்ய வேண்டும். தமிழ் மக்கள் பாரம்பரியமாக வாழும் பிரதேசங்களில் அரசால் முன்னெடுக்கப்படும் நில அபகரிப்புகளை உடனடியாக நிறுத்தி உரிய உரிமையாளர்களுக்கு நிலங்களை மீளளிக்க வேண்டும். தமிழ் மரபு மற்றும் பண்பாட்டு தளங்களை அழிக்கும் செயற்பாடுகளை நிறுத்த வேண்டும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எங்கே? அவர்கள் உயிருடன் இருக்கின்றார்களா? ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஆணையாளர் அலுவலகம் நடத்திய இலங்கை பொறுப்பு கூறும் திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் தொடங்கிய தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறையின் மற்றும் இன அழிப்பின் முழு வரலாற்றையும் உள்ளடக்கி அதனை அறிக்கையிட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி அமைதியான முறையில் கவனஈர்ப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேரம் போல.
எத்தனை பேர் இன்றைக்கு நான் கஷ்டப்படுறவங்க உறவெல்லாம் கொடுத்து ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளையோட எத்தனை ஆயிரம் பேர் தவிச்சு மட்டக்களப்பில் நடந்துட்டாங்க. ஒரு நீதியும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்படியே நாங்க காணல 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 ஒரு நீதி ஒன்றுமே இல்லாம இருக்கு எங்களுக்கு. எங்கிலும் போய் ஒரு நீதியும் கிடைக்குதில்லை. இதை நீங்களாவது எடுத்து எங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். எங்களுக்கு நாங்க இப்படி கிடந்து கஷ்டப்படுறோம். நாங்க காணல காணல ஒரு முடிவும் இல்லாம இருக்கு எங்களுக்கு. அம்மா சொல்லுங்க நீங்களே. அன்றிருந்து தொண்ணூறாம் இருந்து இந்த மட்டும் நாங்க இன்றைக்கு எங்க பிடிச்சி போறேன், எவ்வளத்த பிடிச்சி போறேன், எங்க இருக்காங்க, எவ்வளவு இருக்காங்க, இன்னுமே எங்களுக்கு நீதி கிடைக்குது. என்ன போட்டா லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் இருக்கிறீங்களே. வந்து வந்து ஆள் ஆள் காய்ச்சி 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 போட்டு என்ன செய்வோம் என்ன செய்வோம் என்ன செய்வோம் என்று நாங்கள் அன்றிருந்து இன்று வந்து ஒரு முடிவெடுக்கிறோம். எங்களுக்கு எங்க போனாலும் இப்படித்தான் கத்தி கொண்டு தானே நாங்க போறோம். நாங்க கிழக்கிலேயே சரி வடக்கிலேயே சரி எந்த இடத்தையும் சரி என்ன போல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கிறீங்களே அப்பா. எத்தனை வருஷம் இப்ப நாங்க புள்ளி இழந்து புருஷன் இழந்து புருஷன் இழந்து புள்ளி இழந்து சின்ன சின்ன வயதுல இருந்த நாங்களே அப்பா. நாங்க சின்ன சின்ன வயதுல இருந்த நாங்களே நாங்க இப்படியே இருந்து நாங்க கஷ்டப்படுறோம்.
ஜனாதிபதி தமிழர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதை ஏற்க முடியாது என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தமிழர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதை ஏற்க முடியாது என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவர் நேற்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தையிட்டி விகாரை பிரச்சினையை அரசியல் கண்ணோக்கில் பார்க்கக்கூடாது. பிரஜைகளுக்கும் விகாரைக்கும் இடையிலான பிரச்சினையாக மாத்திரம் பார்த்தால் தீர்வினை பெற்றுக் கொள்ளலாம். அகற்றினால் பிரச்சினை வரும் என அண்மையில் பாதுகாப்பு அலுவல்கள் பற்றிய ஆலோசனை குழு கூட்டத்தில் ஜனாதிபதி கூறியிருப்பது அவரது தனிப்பட்ட கருத்தோ அல்லது அவரது அரசாங்கத்தின் நிலைப்பாடாக மட்டும் கணிக்க முடியாது. அதனை சிங்கள பௌத்த நிலைப்பாட்டில் நின்று தமிழர்களை எச்சரிக்கும் ஒரு தொனியாகவே நாம் கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, அரச பயங்கரவாதம் சிங்கள பௌத்தத்தை கவசமாக கொண்டு தமிழர் தேசத்தில் முன்னெடுக்கும் சட்டவிரோத சமய ஆக்கிரமிப்புகளுக்கு திறந்த அனுமதி பாத்திரமாகவே நாம் அடையாளப்படுத்த வேண்டும். இதுவா தேசிய மக்கள் சக்தியின் மாற்றத்தை நோக்கிய பயணம் என இன நல்லிணக்கத்தையும் அரசியல் நீதியையும் விரும்பும் மக்கள் அமைப்புகள் தமது ஆதங்கத்தையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தல் வேண்டும். தையிட்டியில் அரசியல் நோக்கம் கொண்டு அரச பயங்கரவாத இராணுவத்தால் சட்டவிரோத விகாரை சிங்கள பௌத்த பேரினவாத அரசின் துணையோடு வெற்றி அடையாளமாகவே கட்டி எழுப்பப்பட்டுள்ள நிலையில் அரசியல் நோக்கில் பார்க்க வேண்டாம் என கூறி ஜனாதிபதி தமிழர்களை குற்றவாளி கூண்டில் நிறுத்துவதை ஏற்க முடியாது. தற்போதைய ஜனாதிபதி நாட்டின் அமைதியையும் நல்லிணக்கத்தையும் விரும்பினால் முதலில் நாட்டின் நடைமுறை சட்டங்களை மீறி தமிழர்களின் சுமூக வாழ்வை சீர்குலைக்கும் நோக்கில் கட்டப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்களிடமும் நடந்து முடிந்த தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்த மக்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும். விகாரை பிரச்சினையை அரசியலாக்க வேண்டாம் என கூறும் ஜனாதிபதி சிங்கள பௌத்த அரசியலை மையப்படுத்தி அந்த விகாரை பிரதேசத்தில் வேறெந்த கட்டடங்களோ அல்லது சிங்கள குடியேற்றங்களோ உருவாக்க மாட்டோம் என உறுதி கூறாதது தவிர்த்தது ஏன்? அந்த பிரதேசத்தில் தமிழர்களின் வாழ்விற்கும் பாரம்பரிய கலாச்சாரத்திற்கும் பாதிப்பு ஏற்படும் வகையில் எதனையும் செய்ய மாட்டோம் என உறுதி கூறாதது ஏன்? அதேபோன்று மாதந்தோறும் பௌர்ணமி நாட்களில் இறக்குமதி செய்யப்படும் சிங்கள பௌத்தர்களை குறித்து வாய் திறக்காதது ஏன்? கடந்த கால நாட்டின் தலைவர்களைப் போலவே தற்போதைய ஜனாதிபதியும் பௌத்த விழாக்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அவற்றில் பங்கேற்று சிங்கள பௌத்த மக்களை திருப்திப்படுத்தும் அரசியலை முன்வைத்து தமிழர்களை குற்றவாளிகளாக்கி அரசியல் கொலைக்கு உட்படுத்த முனைவது நாட்டின் எதிர்கால நலனையே பாதிக்கும். தமிழர் தாயகத்தில் கண்டுபிடிக்கப்படும் சமூக புதைகுழிகள் இனப்படுகொலைகளுக்கு சாட்சியாக உள்ளதை போன்று சிங்கள பௌத்த தமிழின அழிப்புக்கு சாட்சியாக தையிட்டி விகாரை எழுந்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உயர்ஸ்தானிகர் வருகையோடு இடம்பெறும் அணையா விளக்கு போராட்டம் இனப்படுகொலைக்கு எதிராக தமிழர் தேசம் என்றும் விரிவடைய வேண்டும். அதேபோன்று சிங்கள பௌத்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக நடைபெறும் பௌர்ணமி போராட்டமும் மக்கள் மயமாக வேண்டும். அதுவே தமிழர் தாயக அரசியலை நோக்கி மக்கள் மீளெழ வழி சமைக்கும் எனலாம். அதிகார கதிரைகளுக்குள் அரசியலை தேடிக்கொண்டிருக்கும் சக்திகள் மக்கள் அரசியலை பலப்படுத்தி முன்னோக்கி செல்ல அணையா விளக்கு போராட்டமும் பௌர்ணமி போராட்டமும் விடுக்கும் அழைப்பை ஏற்காவிடின் அதற்கான தீர்வை மக்கள் வழங்குவர் என தெரிவித்துள்ளார்.
செம்மணி போராட்டத்திற்கு வந்த அரசியல்வாதிகள் அந்த இடத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர்.
செம்மணி போராட்டத்திற்கு வந்த கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அந்த இடத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. செம்மணி போராட்ட களத்தை தங்களது அரசியல் தேவைக்காக பயன்படுத்த வேண்டாம் என கூறியே அமைச்சர் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். அத்துடன் அமைச்சர் சந்திரசேகருடன் இருந்த தேசிய மக்கள் சக்தியினரும் அந்த இடத்திலிருந்து விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை போராட்ட களத்திற்கு வருகை தந்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஆகியோரும் அங்கிருந்து விரட்டியடிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு போராட்டமானது கடந்த இருபத்தி மூன்றாம் நாள் ஆரம்பமாகிய நிலையில் இன்று வரை நடைபெற்றுள்ளது. குறித்த போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் சென்ற வேளை அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் அவரை ஒருமையில் விழித்து கூச்சலிட்டு அந்த பகுதியிலிருந்து அவரை விரட்டியடித்துள்ளனர். இதனால் அங்கு பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை போராட்ட களத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்டோர் வருகை தந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கடும் அதிருப்தியடைந்து முரண்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் முன்றலில் தமிழின படுகொலையை வெளிப்படுத்தும் முகமாக பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக முன்றலில் தமிழின படுகொலையை வெளிப்படுத்தும் முகமாக பதாதைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் இன்று யாழ்ப்பாணம் வருகை தந்துள்ள நிலையிலேயே இவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ள ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடுவதுடன் அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களையும் சந்தித்துள்ளார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி முன்னெடுக்கப்படுகின்ற அணையா விளக்கு போராட்டம் மூன்றாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு புதைகுழி கண்டறியப்பட்ட சிந்துபாத்தி மயானத்திலிருந்து ஆர்ப்பாட்டம் ஆரம்பமாகி அங்கிருந்து செம்மணி வீதி வழியாக சென்று ஐநா வதிவிட பிரதிநிதியின் பணிமனையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று மனு கையளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மத்திய வங்கி இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை வெளியிட்டுள்ளது.
இன்றைய நாளுக்கான நாணய மாற்று விகிதங்களை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. அதன்படி அமெரிக்க டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று தொன்னூற்று ஆறு தசம் இரண்டு நான்காகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று நான்கு தசம் ஆறு மூன்றாகவும் பதிவாகியுள்ளது. கனேடிய டொலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி இருநூற்று பதினான்கு தசம் நான்கு நான்காகவும் விற்பனை பெறுமதி இருநூற்று இருபத்து மூன்று தசம் சைபர் மூன்றாகவும் பதிவாகியுள்ளது. ஸ்டெர்லிங் பவுண்ட் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நானூற்று இரண்டு தசம் சைபர் நான்கு சதமாகவும் விற்பனை பெறுமதி நானூற்று பதினாறு தசம் இரண்டு ஏழாகவும் பதிவாகியுள்ளது. யூரோ ஒன்றின் கொள்முதல் பெறுமதி முன்னூற்று நாற்பத்து இரண்டு தசம் ஏழு ஒன்றாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்று ஐம்பத்து ஐந்து தசம் ஐந்து ஆறாகவும் பதிவாகியுள்ளது. ஆஸ்திரேலிய டாலர் ஒன்றின் கொள்முதல் பெறுமதி நூற்று தொன்னூறு தசம் மூன்று ஏழாகவும் விற்பனை பெறுமதி இருநூறு தசம் இரண்டு ஒன்பதாகவும் பதிவாகியுள்ளது.
நுவரெலியாவில் குடிபோதையில் பயணியொருவரை உந்துருளியால் மோதிவிட்டு நபரொருவர் தப்பிச் சென்றுள்ளார்.
ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் உள்ள நானுஓயா சுரங்கப்பாதையில் குடிபோதையில் பயணியொருவரை மோதிவிட்டு தப்பிச் சென்ற மோட்டார் சைக்கிள் ஓட்டுநரை கைது செய்ய நானுஓயா ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நானுஓயா நகரத்திற்கு சென்ற நபர் ஒருவர் கடந்த இருபத்தி மூன்றாம் நாள் இரவு ஏழு முப்பது மணியளவில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது ஹட்டனில் இருந்து நுவரெலியா நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் மோதியதில் குறித்த நபர் பலத்த காயமடைந்துள்ளார். விபத்து குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்காமல் சந்தேக நபர் தப்பிச் சென்றுள்ளார். காயமடைந்த நபர் நானுஓயா ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் நுவரெலியா மாவட்ட பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். பிரித்தானிய அரசு சமீபத்தில் வெளியிட்ட ஆவணம் ஒன்றில் பிரித்தானியர்கள் தங்கள் சொந்த மண்ணிலிருந்து போருக்கு தயாராக வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானிய அரசு சமீபத்தில் வெளியிட்டுள்ள ஆவணம் ஒன்று பிரித்தானியர்கள் தங்கள் சொந்த மண்ணில் போருக்கு தயாராக வேண்டும் என எச்சரித்துள்ளது. பிரித்தானிய அரசு தேசிய பாதுகாப்பு உத்தி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஆபத்தான உலகில் பிரிட்டிஷ் மக்களுக்கான பாதுகாப்பு என்னும் ஆவணத்தை நேற்று வெளியிட்டுள்ளது. அந்த ஆவணம் பிரித்தானியர்கள் தங்கள் சொந்த மண்ணில் போருக்கு தயாராக வேண்டும் என எச்சரித்துள்ளது. பல ஆண்டுகளிற்கு பின்னர் முதன்முறையாக பிரித்தானியா போர் அச்சுறுத்தல்களை நேரடியாக எதிர்கொள்ளும் நிலைமை உருவாகியுள்ளதால் பிரித்தானியர்கள் போருக்கு தயாராக வேண்டும். பனிப்போர் காலகட்டத்தை விட தற்போது ஈரானின் அணு ஆயுத திட்டம் போன்ற விடயங்களால் பிரித்தானியாவுக்கும் அதன் கூட்டாளர் நாடுகளுக்கும் அணு ஆயுத அச்சுறுத்தல் அதிகரித்துள்ளது. மேலும் பிரித்தானியா போருக்குள் இழுக்கப்படும் சூழலும் அதிகரித்துள்ளது. அத்துடன் எதிரி நாடுகள் குற்றவாளிகள் மற்றும் தீவிரவாதிகளுடன் கைகோர்ப்பது, ரஷ்யாவும் சீனாவும் கடல் மற்றும் விண்வெளியை கட்டுப்படுத்த முயல்வது, எதிரி நாடுகள் பிரித்தானியாவுக்கு எதிராக ஒன்றிணைவது, செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்பம், பருவநிலை மாற்றம் என பல்வேறு விடயங்கள் போரை உருவாக்கலாம் என்னும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அரசு வெளியிட்டுள்ள ஆவணம் தெரிவித்துள்ளது. எனவேதான் பிரித்தானியர்கள் போருக்கு தயாராக வேண்டும் என அந்த ஆவணம் எச்சரித்துள்ளது.
தென்கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய விமானப்படை நடத்திய தாக்குதலில் பதினேழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர்.
தென்கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய விமானப்படை நடத்திய தாக்குதலில் பதினேழு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் பாடசாலைகள், மருத்துவமனைகள் மற்றும் ஒரு தொடருந்து ஆகியவை சேதமடைந்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் வடகிழக்கு நகரமான சுமியில் நடந்த ஏனைய தாக்குதல்களில் ஒரு குழந்தை உட்பட மேலும் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். நெதர்லாந்தில் நடைபெற்ற நேட்டோ மாநாட்டிற்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சென்றிருந்த போதே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் ரஷ்யாவுக்கு எதிரான மேலும் தடைகள் குறித்து விவாதிக்க உச்சி மாநாட்டின் போது விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்திக்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.